ஜீவன் என்பது உள்ளவரை என் நெஞ்சம் வணங்கும் சபரிமலை. ஜீவன் என்பது உள்ளவரை என் நெஞ்சம் வணங்கும் சபரிமலை. ஹரிகரன் புகழை பாடும் வரை வாழ்வினில் தோன்றும் சாந்த நிலை. ஹரிகரன் புகழை பாடும் வரை வாழ்வினில் தோன்றும் சாந்த நிலை. ஜீவன் என்பது உள்ளவரை என் நெஞ்சம் வணங்கும் சபரிமலை. கார்த்திகை தோறும் மாலை அணிந்து நாற்பது நாளும் நோன்பு இருந்து நாவில் ஐயன் நாமம் பொழிந்து நடந்தே சென்று கோவிலடைந்து இருமுடி சேர்த்தேன் அவனிடத்தில் கோடிமணி தந்தான் என்னிடத்தில். இருமுடி சேர்த்தேன் அவனிடத்தில் கோடிமணி தந்தான் என்னிடத்தில். ஜீவன் என்பது உள்ளவரை என் நெஞ்சம் வணங்கும் சபரிமலை. நெய்விளக்காலே அலங்காரம் தன்னில் நெஞ்சில் மறையும் ஆங்காரம். நெய்விளக்காலே அலங்காரம் தன்னில் நெஞ்சில் மறையும் ஆங்காரம். சரணம் என்னும் ஓம்காரம் ஓம்கார சொரூபனே சரணமையப்பா. சரணம் என்னும் ஓம்காரம் சர்வமும் அதிலே ரீங்காரம். ஆசையில் மோதும் அலையாவும் ஜோதியை கண்டால் தெளிவாகும். மகர ஜோதியை கண்டால் தெளிவாகும். ஜீவன் என்பது உள்ளவரை என் நெஞ்சம் வணங்கும் சபரிமலை. ஜீவன் என்பது உள்ளவரை என் நெஞ்சம் வணங்கும் சபரிமலை. பம்பை கரையில் அவதரித்தான் பந்தள நாட்டில் பணி முடித்தான். பம்பை கரையில் அவதரித்தான் பந்தள நாட்டில் பணி முடித்தான். மகிஷியை வென்றே வாழ்வளித்தான் மழலை வடிவில் அருள் கொடுத்தான். அன்னையின் நோய்க்கு மருந்தளித்தான் அகிலமும் வாழவும் துணை இருப்பான். இந்த அகிலமும் வாழவும் துணை இருப்பான். ஜீவன் என்பது உள்ளவரை என் நெஞ்சம் வணங்கும் சபரிமலை. ஜீவன் என்பது உள்ளவரை என் நெஞ்சம் வணங்கும் சபரிமலை. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம்கார சொரூபனே சரணமையப்பா. ஹரிஹர சுதனே சரணமையப்பா. ஸ்ரீதர்ம சாஸ்தாவே சரணமையப்பா. ஓம் பாலசாஸ்தாவே சரணமையப்பா.